ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வயிற்றுப்போக்கு போய்கிட்டு இருக்கா? இந்த ரெண்டே பொருள் போதும், உடனே சரி செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம வந்து மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. வயிற்றுப்போக்கு ரொம்ப வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டா ஒரு நார்த்தம்பழம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கலர், பெரிய பாட்டிலில் உள்ள கலராக இருந்தாலும் சரி, இந்த கலராக இருந்தாலும் சரி, இது வந்து சோடா கிடையாது, கலர் தான் நம்ம குடிக்கணும். இந்த கலரில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த நார்த்தம்பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம அப்படியே புழிஞ்சு விட்டுடலாம். புழிஞ்சு விட்டுட்டு இதை இப்போ வந்து ஆற்றிடலாம். விதைகள் கடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ரெண்டு ஆற்று ஆற்றிட்டு குடிக்கலாம். ஒன்றுமே பண்ணாது. உடனே வயிற்றுப்போக்கு 2 நாள் 3 நாள் போய்கிட்டு இருக்கு வயிற்றுப்போக்கு, மாங்கொட்டை மாத்திரை சாப்பிட்டும் சரியாகலை, கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை நம்ம செஞ்சு சாப்பிடுங்க. இது உடனே க்யூர் ஆகிடும். ஒரு நாள் கூட ஆகாது, ஆஃப் டே அதுவே அதிகபட்சம்தான், உடனே சரியாயிடும். இது வந்து எனக்கு எங்கள் சித்தி சொன்னாங்க, சரி அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன் ஒரு டைமு, எனக்கு ரொம்பவே க்யூர் ஆனுச்சு. அதனால தான் சரி இதை நம்ம இன்றைக்கி வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நார்த்தம்பழம் கிடச்சிச்சின்னா நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். Thank you friends, bye friends.